Welcome back to Venkat95 views. Hello hi வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட்டில் வச்சு செய்கிறாருங்க பிக் பாஸு.
Hotel task தொடங்கிடுச்சுங்க. ஏன்னா போன சீசன் வந்து தீபக் பண்ண அலப்பறைகள் வந்து அளவே இல்லைன்னு தான் சொல்லலாம். ஸோ அதே மாதிரி இந்த தடவை பாருங்க, ஹோட்டல் டாஸ்க் வச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி இங்கே ஹோட்டல் டாஸ்க்குன்னு சொன்ன உடனேவே என்ன பண்ணிட்டாங்க, ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து கெஸ்ட்டாக போவோம். ஏன்னா இவங்க என்ன நினச்சிட்டாங்க, இவங்களே வந்து கெஸ்ட்டாக இருப்பாங்க போன சீசன் மாதிரி நினச்சிட்டாங்க. கையை அமுக்கி விடு, காலை அமுக்கி விடுன்னெலாம் சொல்லலாம், நல்ல வேலை வாங்கலாம் அப்படின்னு கனியன் குழு வந்து பேசிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது.
ஆனால் இன்னொரு விஷயம் சொல்லணுங்க. ஏன்னா கனி குழு வந்து ஒன்றும் திருந்தலைங்க. அது திருந்தாத ஜென்மங்கள் தாங்க.
ஆமாம், பிரிஞ்சு இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் அதுங்க ஸ்பை ஒர்க் தான் பார்த்துட்டு இருக்குங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இவங்க கற்பனையில் இருக்கும்போது திவ்யா படிக்க படிக்க அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, அடடா நம்ம தான் மாட்டியிருக்கோம் எலி மாதிரி அப்படின்ற மாதிரி அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சபரியோட இதுவை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். சபரி வந்து என்னவா உள்ள இருக்காருன்றதை தான் பிக் பாஸ் வந்து சொல்கிறாரு.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் நம்ம சொல்ல மறந்துட்டோம். என்னென்னா இவங்களுக்குள்ள சூஸிங்லாம் கிடையாது. இப்போ பிக் பாஸை சூஸ் பண்ணி யார் என்ன ரேங்க்கில் இருக்கணும்னு ரேங்கிங்கே படிச்சுட்டாருங்க.
ஆமாம், அதுதான் சபரி பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா வெளியில நிற்கிற ஒரு என்ன சொல்றது, அந்த ஃப்ரீஸ் ஆகி நிற்பாங்களே ஸ்டாச்சு மாதிரி ஒரு ஆள் தான் அவர்.
அதில் அதாவது
அவர் வந்து நினச்சிட்டாரு உங்களுக்கு வெளியில இருக்கிறவங்க அப்படின்னு சொன்னதையும் இவர் சபரி வந்து கற்பனையெல்லாம் போவார். நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னதையும் அவர் நான் welcome பண்ணுவேன் எல்லாருக்கும் வந்து அப்படி பண்ணுவேன் அப்படி, ஆமாம் ஆமாம் அது மாதிரி.
இல்லை டோரை திறந்து விடுவேன் விஷ் பண்ணுவேன்னு சொன்னார்.
இதுலேயும் நீ வந்து டம்மி வேலை தான் பண்ணுவ, அதை வேற வேற மாதிரி பண்ணிடுவ, காமெடின்ற பேரில் நீயே சிரிச்சுக்குவ அப்படின்னு நினச்சி பிக் பாஸே வந்து அந்த இடத்துல பேசுகிறாரு. சபரி நீங்கள் அப்படி கிடையாது, நீங்கள் ஃப்ரீஸ் ஆகி நிற்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
சும்மா நின்னா போதும்டா நீ.
அப்போ டம்மி பீஸு டம்மி பாவா அப்படின்றது கதை.
அதாவது இந்த சீசனுடைய டம்மி பாவா வந்து நம்ம சபரிநாதனை சொல்லலாங்க.
ஆமாம், அது ரொம்ப என்ன சொல்றது, பார்வதிக்கெல்லாம் உள்ளூர் அப்படியே இன்பமா இருந்திருக்கும்.
இதில் என்ன ஒரு ஹைலைட் பார்த்தீங்கன்னா மேனேஜர் வந்து திவ்யாவும் அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து பார்வதி கொடுத்தாங்க.
ஏன் பார்வதிக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர் போட்டிருக்காங்க? திவ்யா வந்து தலையா இருக்காங்க. ப்ளஸ் வந்து எப்பவுமே வந்து அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு தான் வந்து வேல்யூ அதிகம்.
வேல்யூ அதிகம்.
ஏன்னா அவங்க கிட்ட அவங்களோட மேற்பார்வையில தான் எல்லாமே நடக்கும். அது நல்ல போஸ்டிங் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இவங்க உள்ள எல்லாருமே வந்து யாரை வந்து ஒதுக்கி ஒதுக்கி அப்படியே தள்ளி வச்சு பார்க்குறாங்களோ அவங்க தான் டஃப்பான ஒரு காம்படிட்டர்ன்றது உள்ள இருக்கிற மக்கங்களுக்கு புரியலன்னு தான் சொல்லணும்.
இல்லை இன்னொன்று பார்த்தீங்கன்னா கியூசி வச்சாங்க பார்த்தீங்களா, அதில் கூட பார்வதி தான் வந்து போட்டாங்க. என்ன காரணம்னா கிழி கிழி கீச்சா போலங்க.
ஆமாம், போன சீசன்லேயும் பார்த்தீங்கன்னா தீபக்கை தான் அது மாதிரி இந்த போஸ்டிங்கில் கொடுத்துருப்பாங்க மேனேஜருக்கு. அவர் வந்து 5 கண்டஸ்டன்ஸில் ஒன் ஆஃப் the contestants அவரை வந்து ஃபஸ்ட்டுக்கு கூட கொண்டு வரணும்னு தான் பார்த்தாங்க.
இந்த சீசனுக்கு நம்ம பாரு வந்து அது மாதிரி எதிர்பார்க்கலாமோ அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. உங்களுக்கெல்லாம் என்ன தோணுதுன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள எல்லாருமே வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இதில் பார்வதி அவங்க திவ்யா வந்து பேசிகிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் வந்து என்ன சொல்கிறாங்க, மைக்கை ஒழுங்காக போடுங்கன்றாங்க. உடனே அதுக்கு ஒரு ஆட்டிடியூட் காட்டினாங்க பாருங்க. அதுதான் சொல்கிறது, இவங்க திவ்யா வந்து ஓவர் ஆட்டிடியூடு ஓவர் பாஸியாக இருக்காங்க. பிக் பாஸுக்கே பாஸ் மாதிரி தான் இவங்க ஃபீல் ஆகுறாங்க. அதை வந்து பார்வதி சொன்னாங்க, எங்களுக்கு காலையில் வந்து பார்வதி மைக் போடாதப்ப திவ்யா வந்து ரொம்ப ஒரு மாதிரி சும்மா அப்படியே ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ப்ரௌடு, அந்த ஒரு தலகணம் இருந்தால் எப்படி பேசுவாங்க அது மாதிரி தான் அவங்க ஆட்டிடியூட் காட்டுறாங்க. அவங்களுக்கு ஏன் தனிப்பட்ட முறையில் வந்து பார்வதி மேலே இவ்வளோ வஞ்சன்ஸ் இருக்குன்றது நமக்கு புரிய வரல. ஒருவேளை இவங்களும் வந்து கம்ருதீனும் வந்து ஏற்கனவே வந்து ஃப்ரெண்ட் ஜோனில் இருந்துட்டு இப்போ இந்த நம்ம அவனோட ஃப்ரெண்டை வந்து பார்வதி வந்து பிடிச்சிட்டாங்கன்ற அந்த ஒரு வெறுப்புனாலயா, அப்படி இல்லைன்னா உள்ள வந்து தன்னோட கேரக்டரை வந்து வெளியில ஸ்டேஜில் வந்து இவர்கிட்ட பேசிட்டு வந்தாங்க இல்லையா விஜய் சேதுபதி சார்கிட்ட, அதனால உள்ள வந்து தன்னோட கேரக்டரை வந்து இன்னும் நல்லா காட்டிடணும், அது ஒரு சவால் மாதிரி அவங்க எடுத்துட்டு பிஹேவ் பண்றாங்களா தெரியல. பட் அவங்களோட ஒரிஜினாலிட்டி வெளியில வந்துடுது. அது பாரு வந்து அவங்களோட முகத்திரையை கிழிக்கிறத நம்ம பாக்குறோம்.
இல்லை இல்லை, இதில் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எல்லாரும் கத்திட்டு இருக்கீங்க, கும்பலாக கத்திட்டு இருக்கீங்க, கும்பலோட கோவிந்தா சொன்ன திவ்யா இவங்களே கத்தி கத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, அப்போ நம்ம கேட்க தோணுது, எங்க போச்சுமா உங்க டெக்காரம் டொக்காரம் உங்களது எங்க போச்சு அப்படின்றது தான் இருக்கு.
ஸோ இதை விட இல்லை, இதுக்கு அடுத்தது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கனியன் குழுவுக்கு வந்து கனிக்கு பாருங்கள், மறுபடியும் அவங்களுக்கு என்னென்னா டாய்லெட் கிளீனிங் அந்த வேலையை கொடுத்துட்டாங்க. அந்த அம்மா என்ன நினச்சாங்க, உள்ளே ஏதோ ஒரு போஸ்டிங் கொடுப்பாங்க அப்படின்னு மறுபடியும் வந்து பிக் பாஸ் டம்மியாக்கி விட்டாரு கனி குடும்பத்தை.
ஆமா, கெமிலாம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்திருப்பாங்க.
இது அதுக்கு இதில் ஆமாம்,
எல்லாரும் டம்மி பீஸ் ஆக்கிட்டாருங்க. ஏன்னா பார்வதி அண்ட் திவாகரை தவிர உள்ள வந்து யாருமே நல்ல பிளேவே கொடுக்கலன்றது உண்மைதான். அப்படியே குருட்டாம்போக்கில் அப்படியே 10ஓட 1 11 மாதிரி போயிட்டு இருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் வந்து நல்லா அவரோட பிளே வந்து கொஞ்சம் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் அவர் என்ன சொல்றது அதை வந்து ஆமாம் சூப்பராக அவர் பண்ணுவார்.
இன்னும் மாற்றிக்கிட்டாரு, கொஞ்சம் வாய் விடாமல் இருந்தால் சூப்பராக வருவாருங்க.
பார்த்தீங்கன்னா கம்ருதீன் ரொம்ப நல்ல பிளே தான். அவரது வந்து இன்னும் நல்லா பட்டை தீட்டப்பட்டார்னா இன்னும் நல்லா அந்த ஃபஸ்ட்டு 3 இதுல கூட அவர் வர்றதுக்கு ஹோப் இருக்குது.
அதே மாதிரி அமீர்.
ஆமாம், அமித் வந்து எப்படின்னா அவர் ரொம்ப ரொம்ப ஜென்டிலுங்க.
ஆ
அவரை குறை சொல்லவே முடியலங்க. அவருக்கு என்ன படுதோ அதை தாங்க பேசுகிறாரு. அது பார்வதி கூட இந்த கிளாரிஃபிகேஷன் கொண்டு வரும்போது கூட அவர் சொல்கிறார், நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். ஏன்னா ஒரு தலையாக இருக்கிறாங்க, ஒரு கேப்டன்லாம் இருக்கும்போது அந்த கேப்டன் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்றது தான் அர்த்தம். ஸோ மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு ஐடியலாக இருக்க வேண்டிய திவ்யா வந்து அமைதியாக இருங்க, சைலன்ஸ் அப்படி சொல்லும் போது வாயை பொத்தி காமிக்கிறாங்க. நேற்று வந்து நீங்கள் வாயை பொத்துங்க அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ மற்றவங்களுக்கு சொல்கிறீங்க, டீசென்சி, டிசிப்ளின், டக்காராமு எல்லாம் சொல்கிறீங்க.
இல்லை, இதில் இன்னொரு இல்லை, இதில் ஒரு விஷயம் பார்வதி சொல்லிச்சு, அம்மா நீலாம் வந்து வெளியே 30 நாள் பார்த்துட்டு வந்து பேசிட்டு இருக்கிற, நான் உள்ள 30 நாள் நாங்கள் விளையாட்டு இருக்கோம், நான் ஏன் விளையாட்டு என்னன்னு எனக்கு தெரியும், நீலாம் வந்து எனக்கு சொல்லாத, உன் வேலையை பாரு, எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணின்னு எழுதி வச்சு படிச்சுன்னுக்கிறியா?
ஆமாம், ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கீங்க நீங்கள். உங்கள் சீன் இங்கே ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து பார்வதியை வந்து இது பண்ணலான்னு பார்க்குறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் தான் பார்வதி கிட்ட மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளே ஒன்று ட்ராமா சொன்னாங்க இல்லையா, நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த ப்ளே வந்து கம்ருதீன், அதுக்கு வந்து யார் ஹெட்டுன்னா பிரஜன் தான். வெளியில் இருக்கும்போது வீராவேசமாக உள்ளே வந்தார். அவரும் 10ஓட 11 தான், ஒரே குட்டையில் உருண மட்டை தான் வச்சுக்கிங்களேன். அவரும் உள்ளே வந்து ஏதாவது ஒன்று ப்ரூவ் பண்ணி காட்டணும்னு நினச்சிட்டு ஒரு ட்ராமா அவர் பிரவீனை வச்சுட்டு ஒரு ட்ராமா ப்ளே பண்ணியிருக்காரு. ஏங்க, இந்த ட்ராமாவை எத்தனை நாளைக்கு தான் வச்சு ஓட்ட முடியும்? இன்னைக்கு ஒரு நாள் ஓட்டிட்டீங்க, அதுவும் ஒன்றும் கிடையாது. ஆனால் இதை தான் தினமுமே ரியலாக பண்ணிட்டு இருக்காங்க பார்வதி. ஸோ அவங்கள பார்த்து ரியலாக என்ன பண்ணணும், மக்கள் எப்படி கேட்குறாங்க, பிக் பாஸுக்கு என்ன மாதிரி அந்த ஷோ வந்து கொண்டு வரணும் அப்படின்றத யோசிங்க. நீங்களாம் வந்து வேற ஏதோ ஒன்று பண்ணிட்டு திரும்பவும் தொல்லை பண்ணாதீங்க.
இல்லை, இப்போ
அதுக்காக தான் பிக் பாஸ் என்ன பண்ணியிருக்காரு, இப்போ 3 கெஸ்ட்டை உள்ள விடுறாரு.
அவங்க 3 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரி, நம்ம தீபக்கு அண்ட் வந்து பிரியங்கா. இப்போ இந்த 3 பேர் வந்து ஒரு அட்டகாசம் பண்ண போகிறாங்க
இவங்க தான் இங்கே வர அந்த ஹோட்டலுக்கு வர கெஸ்ட்டுங்க.
கெஸ்ட்டு
இந்த கெஸ்ட்டை இவங்க என்ன மாதிரி ட்ரீட் பண்ண போகிறாங்க? இந்த 3 கெஸ்ட்டும் ரொம்ப டெரரான கெஸ்ட் வேற. இவங்க என்னெல்லாம் இவங்களுக்கு தொல்லை கொடுக்க போகிறாங்க, இவங்க எப்படியெல்லாம் இதில் கன்வின்ஸ் ஆக போகிறாங்க.
அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
இந்த உள்ளே இருக்கிற கூட்டத்தையே தாங்கிக்க முடியல. இந்த உள்ளே இருக்கிற கூட்டமே வந்து பாரு திவாகரை தான் இது பண்ணுது, கார்னர் பண்ணுது. இப்போ வெளியிலேருந்து ஒரு 3 என்ன சொல்கிறது, ஒரு பெரிய எலிகள்லாம் உள்ளே வருது. இதுங்கெல்லாம் என்ன பண்ண போகுதுங்க பாருகிட்ட? பாரு எப்படி இவங்களெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இல்லை, இதில் இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அப்போ மேனேஜர் அசிஸ்டன்ட் மேனேஜர், எப்போவுமே அசிஸ்டன்ட் மேனேஜர் பவர். அப்போயே ஏந்து பார்வதி கேட்குறாங்க, அப்போது எனக்கு மற்றவங்கெல்லாம் வந்து எனக்கு தானே ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா வச்சு செய்ய போகுது.
நான் பார்த்துக்கிறேன், மாட்டினீங்கடா நீங்கள் எல்லாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. நாங்களும் ஆமாம், நம்ம
இப்போ அப்படியே நம்ம கியூசியில் பார்த்த மாதிரி தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் டெரராக இருக்கும்.
எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலாக பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்களும் என்ன மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு இருக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆக மொத்த மக்களை, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.